அனைவருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. பாவம் யார் கணக்கில் எழுதுவது அப்படின்னு ஒரு புராண கதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒரு செல்வந்தர் இருந்தார். அவர் யார் பசி என்று வந்தாலும் அவர்களுடைய பசியை உடனே போக்கி விடுவார். அதுதான் அவருடைய முதல் கடமையாக இருக்கும். ஒரு திருவிழா ஒன்று வந்தது. அன்று நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்திருந்தார் அந்த செல்வந்தர். சமையல் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது வானில் ஒரு பாம்பை கவ்வி சென்றது ஒரு கருடன். அந்த கருடனின் பிடியில் தவித்த பாம்பு துன்பம் தாங்காம என்ன பண்ணுச்சு, விஷத்தை கக்கிச்சு. அந்த விஷம் நேராக வந்து கீழே சமையல் செய்து கொண்டிருந்த சாம்பாரில் வந்து விழுந்து விட்டது. இது யாருக்கும் தெரியவில்லை, இதை யாரும் பார்க்கவும் இல்லை. எல்லோருக்கும் விருந்து பரிமாறப்பட்டது. அவ்வளவுதான். சிறிது நேரத்தில் சாப்பிட்ட அனைவரும் இறந்து போயினர். சாம்பாரில் எப்படி இந்த விஷம் கலந்தது என யாருக்குமே தெரியவில்லை. காலம் கடந்தது. அனைத்து பழியும் அந்த செல்வந்தர் மேல்தான் எப்போது என அனைவரும் நினைத்து கொண்டிருந்தனர். செல்வந்தர் சில நாட்கள் துயரத்தில் இருந்துவிட்டு இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு, நான் எந்த தவறும் செய்யவில்லை இறைவா, எனவே என்னை மன்னித்து விடு, ஆனால் இந்த அன்னதானம் செய்யும் நிகழ்ச்சியை நான் நிறுத்தப் போவதில்லை என்று மனதில் வேண்டிக் கொண்டார். ஒரு வருடம் கழிந்தது. மீண்டும் அந்த திருவிழா வந்த பொழுது அன்னதானத்தை தொடங்கினார் அந்த செல்வந்தர். இந்த அன்னதானத்தில் எத்தனை உயிர்கள் இறந்து விட்டன, இந்த பாவக்கணக்கை யார் மீது எழுதுவது என்ற சந்தேகம் சித்திரகுப்தனுக்கு வந்தது. உடனே இந்த சித்திரகுப்தன் இறைவனிடம் சென்று கேட்கிறார். நீ யாரை சந்தேகிக்கிறாய் என இறைவன் கேட்க, பாம்புதானே விஷத்தை கக்கியது என்று கூறினான் சித்திரகுப்தன். அதற்கு இறைவன், கருடன் பிடியிலிருந்த அவஸ்தையால் கக்கியது, அதற்கு கீழே இருப்பது பற்றி எப்படி தெரியும்? எனவே பாம்பின் மீது தவறில்லை, பாம்பின் மீது அந்த பாவக்கணக்கை எழுத வேண்டாம் என இறைவன் கூறிவிட்டார். சரி, அப்படியானால் கருடன் மீது எழுதிவிடட்டுமா என கேட்க, கருடன் தன் இரையை கொண்டு சென்றது, அது என்ன செய்யும் என சொன்னார் இறைவன். சரி, அப்படியானால் இந்த அன்னதானத்திற்கு மூல காரணமான செல்வந்தர் மீது எழுதிவிடட்டுமா என்றான் சித்திரகுப்தன். அடடா, அவர் பாவம், கொஞ்ச நாள் பொறுத்திரு, இந்த கணக்கை யார் மீது எழுதுவது என்பதை நான் உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார் இறைவன். ஒரு வருடம் கழிந்து மீண்டும் அன்னதானத்தை தொடங்கினார் அல்லவா அந்த செல்வந்தர். அப்பொழுது அன்னதானம் தொடர்ந்து நடந்து கொண்டு வந்தது. அந்த அன்னதானம் நடக்க இடத்திற்கு வெளியூரிலிருந்து சில வழிப்போக்கர்கள் எல்லாம் வந்தனர். வந்து அந்த அன்னதானம் செய்யும் இடம் எங்கே இருக்கின்றது என அந்த செல்வதற்கான வழியை காண்பிக்கும்படி ஒரு பெண்ணிடம் கேட்டனர். அந்த பெண் அன்னதானம் நடைபெறும் இடத்தை அதோ இப்படியே நேராக நடந்து செல்லுங்கள், அந்த தெருவின் கடைசியில்தான் அன்னதான கூடம் இருக்கிறது என்று வழி சொன்னாள். அதோடு நிறுத்திவிடாமல் வீணாக ஒரு உண்மை வதந்தியையும் சொல்லி புலம்பிவிட்டாள். அதாவது, சென்ற வருடம் நடந்த விருந்தில் உணவு அருந்திய அத்தனை பேரும் இறந்துவிட்டனர், நீங்கள் உணவு உண்டு திரும்பி வருவீர்களோ இல்லையோ என வதந்தியையும் கிளப்பிவிட்டாள் அந்த பெண். எப்போது நடந்த செயலின் காரண காரியங்களை சரியாக அறியாமல் நன்றாக நடைபெறும் ஓர் அன்னதானத்தை மாசுபடுத்தும் வகையில் குறை சொன்னாலோ அந்த பெண்ணின் மீது அந்த பாவக்கணக்கை எழுதிவிடு என இறைவன் சித்திரகுப்தனுக்கு ஆலோசனை வழங்கினார். இதற்குத்தான் உண்மை தெரியாமல் பழியை யார் மீதும் சுமத்தாதீர்கள் என இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது அப்படி பழியை சுமத்தினால் அது உங்கள் பாவக்கணக்காகிவிடும் என்ற உண்மையை உணர்த்துகிறது இந்த புராண கதை. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.